நடிகர் சிவாஜி கணேசனுடன் நடிகை பத்மினி பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நடிக்கக்கூடிய படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்குது. சிவாஜியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த சமயத்தில் இறப்பதற்கு 2 வருடங்களுக்கு முன்பு நடிகை பத்மினி அவரை சந்திச்சிருக்காங்க. அப்போது அவரை பார்த்துட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் அவர் இறப்பதற்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தேன். சிவாஜி மெலிந்து ஆளே மாறி போயிருந்தார். தண்ணீர் கூட அவருடைய விருப்பத்துக்கு குடிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் மட்டும்தான். கொஞ்சம் குடித்தா கூட உடம்புல தண்ணி கட்டி உபிரும். ஆகவே மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். சிவாஜி மாடியில் தான் தங்கியிருந்தார், கீழே வர்றதில்லை. அவரை பார்ப்ப வரவங்க மேலே போய் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. சிவாஜி சாப்பாட்டு பிரியர். என்னை போலவே அவருக்கு விருப்பமான அத்தனை ஐட்டமும் எனக்குமே பிடிக்கும். அன்னைக்கு மேசை நிறைய சாப்பாடு வகைகள், காடை, கௌதாரி, மீன், இறால் என எனக்கு பிடித்த அத்தனை கறி வகைகளும் சமைச்சிருந்தாங்க. ஆனால் அதில் ஒன்றை கூட சிவாஜியால் உண்ண முடியாது. அப்படியும் என் ஒருத்திக்காக அவ்வளவு சமைச்சிருந்தாங்க. சிவாஜியை ஒரு நாற்காலியில் உட்கார வச்சு 4 பேர் அவரை மாடியிலிருந்து தூக்கிட்டு வந்தாங்க. அவர் எனக்கு பக்கத்தில் அமர்ந்து சாப்பிடம்மா சாப்பிடு, நல்லா சாப்பிடுன்னு சொன்னார். உணவின் சுவை அறிந்தவர் அதை ருசிக்க முடியாத கொடுமை. அவருக்கு பிடித்தமான அத்தனை உணவையும் வெறுமனே பார்த்தபடி இருந்தார். ஆனால் என்னால் சாப்பிட முடியலை அப்படின்னு நடிகை பத்மினி வந்து சொல்லியிருக்காங்க.